மிதுனம் ராசிக்காரர்களே, இது சாதாரண பலன் அல்ல. இது நீங்கள் இதுவரை பார்த்து பழகிய தினசரி வார மாத ராசி பலன்களின் தொடர்ச்சி அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் உள்ளுக்குள் நடந்து கொண்டிருக்கும் ஒரு ஆழமான மாற்றத்தின் குரல். ஜனவரி மாதம் முடிவடையும் முன்பே, குறிப்பாக ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் இவனுக்கு இப்படியெல்லாம் எப்படி நடக்குது என்று உங்கள் சொந்த உறவினர்களே மனதுக்குள் பொறாமைப்படும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கை திடீரென ஒரு புதிய திசையில் திரும்பப் போகிறது. கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு மனதுக்குள் ஒரு வலி இருந்திருக்கும். பேசினால் புரியாத வலி, சொன்னால் கேட்காத மனிதர்கள், நீங்கள் அமைதியாக இருந்தாலும் தவறாக நினைத்த உறவுகள், நல்லது செய்தாலும் நடிப்பு என்று சொல்லப்பட்ட தருணங்கள். ஆனால் மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த எல்லாம் வீணாகவில்லை. நீங்கள் சகித்த ஒவ்வொரு அவமானமும், அமைதியாக விழுங்கிய ஒவ்வொரு கண்ணீரும் இன த ஜனவரி இறுதிக்குள் ஒரு பெரிய திருப்பத்திற்கான அடித்தளமாக மாறியுள்ளது. உங்களை மதிக்காத இடங்களில் இருந்து இயற்கையாகவே நீங்கள் விலகுவீர்கள், விலக செய்யப்படுவீர்கள். அதே நேரத்தில் உங்களை உண்மையாக புரிந்து கொள்ளும் மனிதர்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து உங்கள் வாழ்க்கைக்குள் நுழைவார்கள். சிலருக்கு இது வேலை சம்பந்தமான மாற்றமாக இருக்கலாம். சிலருக்கு பணம் தொடர்பான வாய்ப்பாக இருக்கலாம். இன்னும் சிலருக்கு குடும்பத்துக்குள் நடந்து கொண்டிருந்த ஒரு நீண்ட பிரச்சனைக்கு திடீர் தீர்வாக இருக்கலாம். ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்லலாம், ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு பிறகு இவன் மாறிட்டான் என்று உங்கள் உறவினர்கள் பேசுவார்கள். ஆனால் அவர்கள் நினைப்பது போல நீங்கள் அகந்தை பிடித்ததால் அல்ல, நீங்கள் உங்கள் மதிப்பை உணர ஆரம்பித்ததால். இதுவரை உங்களை பயன்படுத்திக் கொண்டவர்கள் இனி உங்களை அணுக முடியாத ஒரு தூரத்தில் நீங்கள் இருப்பீர்கள். அதுதான் அவர்களுக்கு பொறாமையை உருவாக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நாட்களில் உங்களுக்கு வரும் சில சின்ன சின்ன அறிகுறிகளை கவனிக்கவும். திடீரென சில மனிதர்களுடன் பேச வேண்டும் என்ற ஆர்வம் குறையும். சில இடங்களுக்கு போக மனம் வராது. சில வேலைகளை இனிமேல் நான் தான் செய்யணுமா என்ற கேள்வியோடு பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இது சோம்பல் அல்ல, இது ஆன்மீக விழிப்பு. உங்கள் ஆன்மா இனி பழைய சுமைகளை சுமக்க மறுக்கும் நிலைக்கு வந்துவிட்டது. இதுதான் உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கான முதல் படி. நீங்கள் இதுவரை பிறருக்காக ஓடிய ஓட்டம் இனி உங்களுக்காக மாறும். அதனால்தான் உங்கள் முன்னேற்றம் சிலருக்கு பொறாமையாக தெரியும். சிலர் சிரித்த முகத்தோடு பேசுவார்கள், ஆனால் மனதுக்குள் இவன் மேலே போயிடுறானே என்ற எரிச்சல் இருக்கும். கவலைப்படாதீர்கள், அது உங்கள் வெற்றியின் அடையாளம். இந்த ஜனவரி மாதத்தின் கடைசி நாட்கள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஒருவிதமான அமைதியையும் அதே நேரத்தில் உள்ளுக்குள் ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். இதுவரை நான் இதை செய்ய முடியுமா என்று சந்தேகப்பட்ட விஷயங்களில் திடீரென ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையே உங்கள் வாழ்க்கையை மாற்றும் விதையாக இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாற்றம் வெளியில் சத்தமாக தெரியாது, ஆனால் உங்களுக்குள் அது மிகப்பெரியதாக இருக்கும். நீங்கள் பேசாமல் இருந்தாலும் உங்கள் அமைதியே சிலருக்கு எரிச்சலாக மாறும். முன்பு நீங்கள் எல்லாரிடமும் விளக்கம் சொல்லி உங்களை நிரூபிக்க முயன்றிருப்பீர்கள். ஆனால் இப்போது அந்த தேவை தானாகவே குறையும். என்ன நினைத்தாலும் நினைச்சுக்கோ என்ற மனநிலை உங்களுக்குள் உருவாகும். அதுதான் உங்கள் வளர்ச்சியின் ஆரம்ப நிலை. இந்த நாட்களில் உங்களுக்கே தெரியாமல் சில பழைய பழக்கங்கள், சில மனிதர்கள், சில தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து மெதுவாக விலகுவார்கள். அது வலியில்லாமல் நடக்கும். ஏனெனில் உங்கள் ஆன்மா இனி அவற்றை சுமக்க தயாராக இல்லை.
இதுவரை நீங்கள் தள்ளி வைத்திருந்த ஒரு கனவு மீண்டும் உங்கள் மனதில் வந்து நிற்கும். இதை இப்ப முயற்சி பண்ணலாமே என்ற எண்ணம் உங்களுக்குள் வலுவாகும். அதற்கான சூழ்நிலையும் தானாகவே உருவாகும். சிலருக்கு இது தொழில் மாற்றமாக இருக்கலாம், சிலருக்கு கூடுதல் வருமான வழியாக இருக்கலாம், இன்னும் சிலருக்கு சமூகத்தில் ஒரு அடையாளமாக இருக்கலாம். உங்கள் உறவினர்கள் இந்த மாற்றத்தை உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் அதை தற்செயலான விஷயமாக நினைப்பார்கள். ஆனால் ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் நிலை, உங்கள் பேச்சு, உங்கள் முடிவுகளெல்லாம் ஒரு உறுதியோடு இருப்பதை பார்த்தவுடன் அவர்களுக்குள் ஒப்பீடு ஆரம்பிக்கும். அதுவே பொறாமையாக மாறும். நாம் இதை ஏன் செய்யல, இவன் எப்படி இவ்வளவு தைரியமா இருக்கான் என்ற கேள்விகள் அவர்களுக்குள் ஓடும். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவுரை. எல்லாரையும் உங்கள் வாழ்க்கையில் இழுத்துக்கொள்ள முயற்சிக்காதீர்கள். சிலர் உங்களுடன் வரவேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் உங்களை ஒரு கட்டம் வரைதான் பார்க்க முடியும். அதற்கு அப்பால் நீங்கள் வளரும்போது அவர்களே தானாகவே விலகுவார்கள். அதை கஷ்டமாக நினைக்க வேண்டாம். அது உங்களுக்கு கிடைக்கும் ஒரு பாதுகாப்பு. இந்த ஜனவரி மாதத்தின் கடைசி நாட்களில் உங்களுக்கு ஒரு விதமான மன நிம்மதி கிடைக்கும். வெளியிலெல்லாம் சரியாகிவிட்டது என்பதால் அல்ல, உங்களுக்குள் நான் சரியான பாதையில் தான் இருக்கேன் என்ற நம்பிக்கை வந்ததால் தான். அந்த நம்பிக்கைதான் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் சக்தி. இந்த மாற்றத்தை யாரிடமும் பெரிதாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உங்கள் வாழ்க்கைதான் பேசட்டும். உங்கள் அமைதிதான் பதிலாக இருக்கட்டும். அதுவே போதும். மிதுனம் ராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் உணர ஆரம்பிப்பது ஒருவிதமான உள்ளார்ந்த வலிமை. முன்பு ஒரு வார்த்தை சொன்னால் உடனே பாதிக்கப்படுவீர்கள். யாராவது உங்களை தவறாக புரிந்து கொண்டால் அதை சரி செய்ய மனம் பதறும். ஆனால் இப்போது அப்படி இல்லை. சில விஷயங்கள் அப்படியே போகட்டும் என்ற மனநிலை உருவாகும். அதுதான் உங்களின் வளர்ச்சி. இந்த நாட்களில் உங்களுடைய முடிவுகள் மிக தெளிவாக இருக்கும். எது தேவையோ எது தேவையில்லையோ என்பதை நீங்கள் எளிதாக பிரித்தறிவீர்கள். அதனால்தான் சில உறவுகள் உங்களிடமிருந்து தூரமாகும். அவர்கள் தங்களை விட்டு விலகியதாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்களை தேர்வு செய்ததுதான் காரணம். இது சுயநலம் அல்ல, இது சுய பாதுகாப்பு. ஜனவரி மாதத்தின் கடைசி வாரம் குறிப்பாக உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வரும். அது ஒரு அழைப்பாக இருக்கலாம், ஒரு செய்தியாக இருக்கலாம், அல்லது நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த விஷயத்தில் ஒரு முடிவாக இருக்கலாம். அந்த தகவல் உங்களுக்குள் ஒரு தெளிவை தரும். நான் இவ்வளவு நாள் சந்தேகப்பட்டதே தேவையில்லை என்ற உணர்வு வரும். வேலை மற்றும் பண விஷயங்களில் நீங்கள் இதுவரை பயந்து ஒதுக்கிய ஒரு முடிவை இப்போது தைரியமாக எடுப்பீர்கள். அந்த முடிவு உடனடியாக பெரிய மாற்றத்தை காட்டாது. ஆனால் அதற்கு பிறகு விஷயங்கள் வேகமாக நகரும். உங்களின் முன்னேற்றத்தை பார்த்து சில உறவினர்கள் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். ஆனால் உங்களை பற்றி மற்றவர்களிடம் பேசுவார்கள். அவன் மாறிட்டான், அவளுக்கு இப்போ வேற மாதிரி வாய்ப்புகள் வருது என்ற வார்த்தைகள் உங்கள் பெயருடன் சேர்ந்து சுற்றும். அதை கேள்விப்பட்டால் மனம் சின்ன அளவு வலிக்கும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த பேச்சுகளுக்குள் தான் உங்கள் வெற்றியின் சாட்சி இருக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டியது அவசியம். அதிகமாக சிந்திப்பதை குறைக்க முயற்சி செய்யுங்கள். எல்லா விஷயத்துக்கும் உடனே பதில் தேட வேண்டிய அவசியமில்லை. சில பதில்கள் நேரம் வந்தால் தானாகவே கிடைக்கும். இந்த ஜனவரி முடிவில் நீங்கள் பின்னோக்கி பார்த்தால், நான் இவ்வளவு நாள் ஏன் இதுக்கு பயந்தேன் என்று உங்களுக்கே கேள்வி வரும். அந்த கேள்வியே உங்கள் மாற்றத்தின் அடையாளம். நீங்கள் இனி பழைய மிதுனம் அல்ல. நீங்கள் அனுபவங்களால் உருவான அமைதியான ஆனால் உறுதியான ஒரு புதிய நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறீர்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த கட்டத்தில் உங்கள் வாழ்க்கை ஒரு விசித்திரமான அமைதிக்குள் நுழைகிறது. வெளியிலிருந்து பார்த்தால் எதுவும் பெரியதாக நடக்காதது போல தோன்றலாம். ஆனால் உங்களுக்குள் நடந்து கொண்டிருக்கும் மாற்றம் மிகவும் ஆழமானது. நீங்கள் இனி எல்லா விஷயங்களுக்கும் உணர்ச்சிபூர்வமாக பதிலளிக்க மாட்டீர்கள். முன்பு உங்களை சோர்வடைய செய்த அதே சூழ்நிலைகள் இப்போது உங்களை தொடாமலேயே கடந்து போகும். அதுதான் உங்கள் உண்மையான பலம். இந்த நாட்களில் நீங்கள் தனியாக இருக்க விரும்பும் தருணங்கள் அதிகரிக்கும். அது தனிமை அல்ல, அது உங்களோடு நீங்கள் பேசிக்கொள்ளும் நேரம். அந்த நேரங்களில் உங்கள் வாழ்க்கை குறித்து சில உண்மைகள் உங்களுக்கு தெளிவாக புரியும். யார் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமானவர்கள், யார் ஒரு பாடமாக வந்து சென்றவர்கள் என்பதையும் உணர்வீர்கள். சில உறவினர்கள் உங்களை பற்றி தவறான கருத்துக்களை உருவாக்க முயற்சி செய்யலாம். உங்கள் அமைதியை அவர்கள் அகந்தையாக தவறாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் விளக்கம் சொல்லப் போக மாட்டீர்கள். ஏனெனில் இப்போது நீங்கள் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் எப்போதும் உங்களை புரிந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்கு விளக்கம் சொல்லி உங்கள் சக்தியை வீணடிக்க வேண்டிய அவசியமில்லை. பண விஷயங்களில் ஒரு சிறிய ஆனால் உறுதியான முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை உங்கள் கையில் தங்காமல் போன பணம் இப்போது நிலைத்திருக்கும். செலவுகள் மீது ஒரு கட்டுப்பாடு தானாகவே வரும். இது தேவையா என்ற கேள்வி உங்களுக்குள் எழும். அந்த கேள்வியே உங்களை எதிர்காலத்திற்கு தயாராக்கும். சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய பொறுப்பு கிடைக்கலாம். அது வேலையிடத்தில் கூடுதல் பொறுப்பாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஒரு முக்கியமான முடிவை நீங்கள் எடுக்க வேண்டிய நிலையாக இருக்கலாம். அந்த பொறுப்பு ஆரம்பத்தில் சுமையாக தோன்றினாலும் அதுவே உங்கள் மதிப்பை உயர்த்தும். உங்களை இதுவரை சாதாரணமாக பார்த்தவர்கள் இப்போது உங்களை வேறொரு கண் கொண்டு பார்க்க ஆரம்பிப்பார்கள். அதுவே அவர்களுக்குள் ஒப்பீடும் பொறாமையும் உருவாக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வளர்ச்சி யாரையும் கீழே தள்ளுவதற்காக அல்ல, அது உங்கள் வாழ்க்கையை சரியான இடத்திற்கு கொண்டு வருவதற்காக. அதனால் யாராவது உங்கள் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிப்பார்கள் என்றால் அது அவர்களுடைய பயம், உங்கள் தவறு அல்ல. ஜனவரி மாதத்தின் கடைசி நாட்கள் உங்களுக்கு ஒருவிதமான உள்ளார்ந்த உறுதியை கொடுக்கும். இனி நீங்கள் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் யார் என்பதே உங்கள் அடையாளமாக மாறும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் நடப்பது மெதுவாக நடந்தாலும் அதன் தாக்கம் நீண்ட காலம் இருக்கும். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவும் முன்பை விட அதிக பொறுப்புணர்வோடு இருக்கும். திடீர் உணர்ச்சியில் எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசரம் குறையும்.
இது என் வாழ்க்கைக்கு தேவையா என்ற கேள்வி முதலில் வரும். அந்த கேள்வியே உங்களை பல தவறுகளிலிருந்து காப்பாற்றும். இந்த காலகட்டத்தில் சிலருக்கு பழைய நட்பு அல்லது உறவு மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் அந்த தொடர்பு பழைய மாதிரி தொடராது. நீங்கள் மாறிவிட்டீர்கள். உங்கள் எல்லைகள் தெளிவாகிவிட்டன. யார் எவ்வளவு தூரம் வரலாம், யார் அங்கேயே நிற்க வேண்டும் என்பதில் நீங்கள் தெளிவாக இருப்பீர்கள். அதனால் சிலருக்கு உங்களை அணுக முடியாமல் போகும். அதுவே அவர்களுக்குள் எரிச்சலையும் புரியாத பொறாமையையும் உருவாக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் இதுவரை உங்கள் உழைப்பை சாதாரணமாக எடுத்துக்கொண்டவர்கள் இப்போது உங்கள் இல்லாமையை உணர ஆரம்பிப்பார்கள். நீங்கள் இல்லாத இடத்தில் ஒரு வெற்றிடம் உருவாகும். அதை நிரப்புவது எளிதல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அந்த உணர்வே உங்கள் மதிப்பை உயர்த்தும். சிலருக்கு இந்த நாட்களில் ஒரு புதிய திட்டம் அல்லது புதிய பொறுப்பை ஏற்கும் வாய்ப்பு வரும். அதை பற்றி அதிகமாக யோசித்து தள்ளி போட வேண்டாம். உங்களுக்குள் தோன்றும் முதல் நம்பிக்கையை கவனியுங்கள். அது தவறாக இருக்காது. பண விஷயங்களில் நீங்கள் இனி மற்றவர்களை பார்த்து முடிவெடுக்க மாட்டீர்கள். ஒப்பீடு குறையும். உங்கள் வேகம் உங்களுக்கு தெரியும். அந்த அமைதிதான் உங்கள் பெரிய பலம். உறவினர்கள் சிலர் உங்களின் இந்த அமைதியை பார்த்து இவன் ஏதோ மறைக்கிறான் அல்லது அதிகமாக மாறிட்டான் என்று பேசலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் எதையும் மறைக்கவில்லை. நீங்கள் தேவையில்லாத இடங்களில் உங்கள் மனதை வெளிக்கொணராமல் இருக்க கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் புத்திசாலித்தனம். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த கட்டத்தில் உங்கள் ஆன்மீக எண்ணங்களும் அதிகரிக்கலாம். ஏதோ ஒரு சக்தி உங்களை வழிநடத்துகிறது என்ற உணர்வு வரும். சில விஷயங்கள் தானாகவே சரியாகும். சில கதவுகள் தானாகவே திறக்கும். அந்த ஓட்டத்தை எதிர்க்காமல் நம்பிக்கையோடு செல்லுங்கள். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்க நெருங்க உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய சமநிலைக்கு வர ஆரம்பிக்கும். அது வெளியில் பெரியதாக தெரியாமல் இருந்தாலும் உங்களுக்குள் அது ஒரு பெரிய வெற்றியாக உணரப்படும். மிதுனம் ராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் உணரத் தொடங்கும் விஷயம் ஒன்றே ஒன்று: எனக்கு இனி பயம் இல்லை. முன்பு நீங்கள் தயங்கிய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு சின்னதாகவே தோன்றும். காரணம், நீங்கள் உள்ளுக்குள் வளர்ந்து விட்டீர்கள். இந்த வளர்ச்சி ஒரே நாளில் வந்ததல்ல. பல இரவுகள் தூங்காமல் யோசித்ததும், பலமுறை ஏமாந்ததும், பலமுறை அமைதியாக தாங்கியதும் சேர்ந்து உருவான ஒரு முதிர்ச்சி இது. அதனால்தான் இப்போது யாராவது உங்களை குறைத்து பேசினாலும் அது உங்கள் மனதை அசைக்காது. உங்கள் மதிப்பு என்ன என்பதை நீங்கள் உணர ஆரம்பித்து விட்டீர்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு சந்திப்பு நிகழலாம். அது பழைய ஒருவராக இருக்கலாம் அல்லது புதிய மனிதராக இருக்கலாம். அந்த சந்திப்பு உங்கள் எண்ணங்களை மாற்றும். நான் இன்னும் பெரியதாக யோசிக்கலாம் என்ற எண்ணத்தை விதைக்கும். அதுவே உங்கள் அடுத்த முன்னேற்றத்தின் தொடக்கம். சிலருக்கு இது தொழில் தொடர்பான ஆலோசனையாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை தொடர்பான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும்.
அதை அலட்சியப்படுத்த வேண்டாம். பண விஷயங்களில் நீங்கள் இதுவரை செய்த சேமிப்பு அல்லது முயற்சி இப்போது சிறிய பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். அது பெரிய தொகையாக இல்லாவிட்டாலும் உங்கள் உழைப்பு வீணாகவில்லை என்ற நம்பிக்கையை தரும். அந்த நம்பிக்கைதான் உங்களை இன்னும் உற்சாகமாக செயல்பட வைக்கும். உறவினர்கள் விஷயத்தில் இப்போது நீங்கள் எல்லாரையும் சமமாக பார்க்க மாட்டீர்கள். யார் உங்களை மதிக்கிறார்கள், யார் உங்களை பயன்படுத்த நினைக்கிறார்கள் என்பதில் தெளிவு வரும். அந்த தெளிவே சிலரை உங்களிடமிருந்து தூரமாக்கும். அவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் உங்கள் மீது குற்றம் சாட்டலாம். மாறிட்டான் என்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் உங்களை சுற்றி வரும். ஆனால் அந்த வார்த்தை இனி உங்களுக்கு வலியளிக்காது. ஏனெனில் நீங்கள் மாறியதை நீங்களே ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை பற்றி அதிகமாக பகிர வேண்டிய அவசியமில்லை. எல்லா திட்டங்களையும் வெளியில் சொல்ல வேண்டாம். சில விஷயங்கள் அமைதியாக வளர வேண்டும். உங்கள் அமைதியும் உங்கள் பொறுமையும் தான் இப்போது உங்கள் பாதுகாப்பு கவசம். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்கும் போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். நீங்கள் இவ்வளவு நாள் தேடிய பதில்கள் வெளியில் இல்லை, அவையெல்லாம் உங்களுக்குள் தான் இருந்தன. அந்த உணர்வே உங்கள் வாழ்க்கையை முழுமையாக வேறு பாதையில் கொண்டு போகும். மிதுனம் ராசிக்காரர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய ஓட்டத்துக்கு பழக ஆரம்பித்து விட்டது. முன்பு எல்லாம் உங்கள் மனதை கட்டி போட்டிருந்த சந்தேகங்கள் இப்போது மெதுவாக கரைந்து போகும். இது நடக்குமா, நம்மால முடியும்தானா என்ற கேள்விகள் இனி உங்களை ஆளாது. அதற்கு பதிலாக நடக்கணும்னா நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் வேரூன்றும். அந்த நம்பிக்கைதான் உங்களை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தும். இந்த நாட்களில் நீங்கள் பேசாமல் இருந்தாலும் உங்கள் இருப்பே சிலருக்கு பதிலாக இருக்கும். நீங்கள் எதையும் விளக்கவில்லை என்றாலும் உங்கள் முன்னேற்றம்தான் உங்கள் விளக்கம். இதைதான் சில உறவினர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிப்பார்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையை தங்களோடு ஒப்பிட ஆரம்பிப்பார்கள். அந்த ஒப்பீடுதான் பொறாமையாக மாறும். நீங்கள் அமைதியாக இருந்தால் கூட இவன் ஏதோ பெரிய பிளான் போடுறான் என்று பேசுவார்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் எந்த நாடகமும் போடவில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சரியான இடத்தில் வைத்துக் கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனசுக்கு பிடித்த விஷயங்களில் கவனம் செலுத்த ஆரம்பிப்பீர்கள். முன்பு நேரம் இல்லை என்று ஒதுக்கிய விஷயங்கள் இப்போது முக்கியமாக தோன்றும். அது ஒரு கலையாக இருக்கலாம், ஒரு தொழில் யோசனையாக இருக்கலாம், அல்லது உங்கள் உடல் நலத்தை கவனிப்பதாக இருக்கலாம். அந்த மாற்றம் உங்களை உள்ளுக்குள் இன்னும் வலிமையானவராக மாற்றும். சிலருக்கு இந்த நேரத்தில் ஒரு சின்ன வெற்றி கிடைக்கும். அது வெளியில் பெரியதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் அது ஒரு உறுதியை தரும். நான் சரியான பாதையில்தான் இருக்கேன் என்ற உணர்வு மீண்டும் மீண்டும் வரும். உறவினர்கள் சிலர் இந்த மாற்றத்தை பார்த்து உங்களை அணுக முயற்சி செய்யலாம். ஆனால் இப்போது நீங்கள் யாரை எவ்வளவு தூரம் அனுமதிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பீர்கள். எல்லாருக்கும் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நிலையில் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது ஒன்றுதான். உங்கள் வாழ்க்கை மாறுவது யாரையும் நிரூபிக்க அல்ல, அது உங்கள் உள்ளார்ந்த அமைதிக்காக. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு பிறகு நீங்கள் முன்னாடி இருந்த இடத்திலேயே இருந்தாலும் உங்கள் மனநிலை முற்றிலும் வேறாக இருக்கும். அதுதான் உண்மையான மாற்றம். அந்த மாற்றத்தை பார்த்து சிலர் பொறாமைப்படுவார்கள்.
ஆனால் அந்த பொறாமைதான் நீங்கள் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள் என்பதற்கான சாட்சி. மிதுனம் ராசிக்காரர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கை ஒரு உறுதியான அடித்தளத்தில் நின்றுவிட்டது போல ஒரு உணர்வு உங்களுக்குள் உருவாகும். முன்பு சிறிய விஷயங்களுக்கே மனம் குலுங்கிய நீங்கள் இப்போது பெரிய மாற்றங்களையும் அமைதியாக எதிர்கொள்ளும் நிலைக்கு வந்திருப்பீர்கள். இந்த அமைதி சோம்பல் அல்ல, இது வாழ்க்கையை புரிந்து கொண்ட ஒரு மனநிலை. அதனால்தான் இனி யாராவது உங்கள் வாழ்க்கையில் குழப்பம் உருவாக்க முயன்றாலும் நீங்கள் அதில் இழுக்கப்பட மாட்டீர்கள். இது என் பிரச்சனை அல்ல என்று மனதுக்குள் ஒரு வரி தெளிவாக ஓடும். அந்த ஒரு வரிதான் பல சிக்கல்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். இந்த நாட்களில் உங்களுக்குள் ஒரு விசித்திரமான தைரியம் உருவாகும். இதுவரை சொல்லாமல் வைத்திருந்த சில உண்மைகளை இனி தெளிவாக சொல்ல ஆரம்பிப்பீர்கள். ஆனால் அது சண்டைக்காக அல்ல, அது உங்கள் எல்லைகளை வரையறுக்க. சிலர் அதை நேர்மையாக ஏற்றுக்கொள்வார்கள், சிலர் உங்களிடமிருந்து இன்னும் தூரமாக போவார்கள். ஆனால் அதை பற்றி நீங்கள் இனி கவலைப்பட மாட்டீர்கள். ஏனெனில் உங்களுக்குள் ஒரு தெளிவு வந்துவிட்டது. யார் உங்கள் பயணத்தில் இருக்க வேண்டியவர்கள், யார் அங்கேயே நிற்க வேண்டியவர்கள் என்று. பண விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கலாம். அது சேமிப்பு தொடர்பானதாக இருக்கலாம், முதலீடு தொடர்பானதாக இருக்கலாம், அல்லது தேவையில்லாத ஒரு செலவை நிறுத்துவதாக இருக்கலாம். அந்த முடிவு உடனடியாக பெரிய மாற்றத்தை காட்டாது. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு, அப்போ நான் எடுத்த முடிவு சரிதான் என்று நீங்கள் உங்களையே பாராட்டிக் கொள்வீர்கள். உறவினர்கள் சிலர் உங்களின் இந்த தெளிவான நடத்தை பார்த்து, இவன் இப்ப நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறான் என்று பேசலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் இனி யாருடைய வாழ்க்கையையும் வாழவில்லை. உங்கள் வாழ்க்கையை மட்டும்தான் வாழ ஆரம்பித்திருக்கிறீர்கள். அதுதான் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அமைதியாக இருக்கும்போது தான் சில ஆசீர்வாதங்கள் நிலைத்திருக்கும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு அருகில் உங்கள் மனசுக்குள் ஒரு விஷயம் ஆழமாக பதியும். நான் இவ்வளவு நாள் தேடிய அமைதி வெளியில் இல்லை, அது என்னை நான் மதிக்க ஆரம்பித்த நாளிலிருந்துதான் வந்தது. அந்த உணர்வே உங்கள் வாழ்க்கையை இனி வேறு யாராலும் குலைக்க முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு போகும். மிதுனம் ராசிக்காரர்களே, இப்போது நீங்கள் ஒரு புதிய உள்நிலை சமநிலையை உணர ஆரம்பிப்பீர்கள். முன்பு உங்கள் மனதை குழப்பிய மனிதர்களும் சூழ்நிலைகளும் இனி அதே தாக்கத்தை ஏற்படுத்தாது. காரணம், நீங்கள் உங்களை மையமாக வைத்துக் கொண்டு சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். எனக்கு இது தேவையா என்ற ஒரு கேள்வி பல உறவுகளையும் பல பழக்கங்களையும் தானாகவே வடிகட்டும். அந்த வடிகட்டலே உங்கள் வாழ்க்கையை இலகுவாக்கும். இந்த நாட்களில் உங்களுக்கு திடீரென ஒரு தெளிவு வரும். சில விஷயங்களை இனி தள்ளி போடக்கூடாது என்று. அது ஒரு வேலை மாற்றமாக இருக்கலாம், ஒரு முக்கியமான பேச்சாக இருக்கலாம், அல்லது நீண்ட நாட்களாக ஒதுக்கிய ஒரு முடிவாக இருக்கலாம். அந்த முடிவை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்குள் ஒரு பயம் வராது, மாறாக ஒரு அமைதி இருக்கும். அதுவே அது சரியான முடிவு என்பதற்கான அடையாளம். பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் இனி உணர்ச்சியால் அல்ல, அனுபவத்தால் முடிவெடுப்பீர்கள். அதனால்தான் சிலர் எளிதாக உங்களை ஏமாற்ற முடியாமல் போகும். முன்பு உங்கள் நல்ல மனதை பயன்படுத்தி கொண்டவர்கள் இப்போது உங்களை அணுகும்போது தயங்குவார்கள். அந்த தயக்கமே உங்கள் வளர்ச்சியின் சின்னம். உறவினர்கள் சிலர் உங்களின் இந்த மாற்றத்தை பார்த்து வெளிப்படையாக பேசாமல் உள்ளுக்குள் விமர்சனம் செய்வார்கள். இவன் இப்போ யாரையும் மதிக்க மாட்டேங்கிறான் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் எல்லாரையும் மதிக்கிறீர்கள். உங்களை மட்டும் இனி குறைவாக மதிக்கவில்லை. அந்த வித்தியாசத்தை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் தவிப்பார்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதில் ஒரு பெரிய நம்பிக்கை உருவாகும். அது ஒரே ஒரு விஷயத்தில் அல்ல, உங்கள் முழு வாழ்க்கையிலும். என்ன நடந்தாலும் நான் அதை சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைதான் உங்களை இன்னும் உயரத்திற்கு கொண்டு செல்லும். ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு பின்பு உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக பெரிய மாற்றங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் முடிவுகள், உங்கள் செயல்கள், உங்கள் அமைதி இவையெல்லாம் மாறியிருக்கும். அதைத்தான் உங்கள் உறவினர்கள் முதலில் கவனிப்பார்கள். அந்த மாற்றமே அவர்களுக்குள் ஒரு ஒப்பீடும் ஒரு பொறாமையும் உருவாக்கும். நீங்கள் அமைதியாக முன்னே போகிறீர்கள், அதுவே போதும். மிதுனம் ராசிக்காரர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கை ஒரு நம்பிக்கையான ஓட்டத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்று நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். முன்பு எல்லா விஷயங்களையும் கட்டுப்படுத்த முயன்ற நீங்கள் இப்போது சில விஷயங்களை இயற்கைக்கு விட்டுவிட கற்றுக்கொண்டிருப்பீர்கள். அதனால்தான் மனசுக்குள் ஒரு சுமை குறைந்தது போல இருக்கும். எல்லாம் நம்ம கையில் இருக்கணும் என்ற எண்ணம் குறையும் போது வாழ்க்கை சுலபமாகும் என்பதை நீங்கள் அனுபவத்திலேயே புரிந்து கொள்வீர்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு ஒரு முக்கியமான உணர்வு வரும். சில விஷயங்கள் தாமதமாக நடக்கவில்லை, சரியான நேரத்தில் தான் நடக்கிறது என்று. இதுவரை நீங்கள் காத்திருந்த பதில்கள், வாய்ப்புகள், மனிதர்களின் உண்மையான முகங்கள் இவையெல்லாம் இப்போதுதான் தெளிவாக தெரிகின்றன. அந்த தெளிவே உங்களை தேவையில்லாத வழிகளில் போகாமல் தடுத்து நிறுத்துகிறது. வேலை மற்றும் தொழில் விஷயங்களில் நீங்கள் இனி வெளிப்படையாக பேச ஆரம்பிப்பீர்கள். உங்கள் கருத்துக்களை மென்மையாக ஆனால் உறுதியுடன் சொல்லும் திறன் உங்களுக்குள் வளர்ந்திருக்கும். அதனால் சிலர் உங்களை அடக்க முடியாதவர் போல நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்களை இழக்காமல் பேச கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த மாற்றம்தான் உங்கள் மதிப்பை உயர்த்தும். உறவினர்கள் சிலர் உங்களின் இந்த நேர்மையான நடத்தை பார்த்து உங்களிடமிருந்து கொஞ்சம் தூரம் வைக்கலாம். ஆனால் அது உங்கள் மனதை பாதிக்காது. ஏனெனில் இப்போது நீங்கள் தனியாக இருந்தாலும் முழுமையாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்துவிட்டீர்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை பற்றி பெரிய பெரிய கனவுகள் தோன்றலாம். முன்பு பயந்து நினைக்காத விஷயங்களை இப்போது சாத்தியமாக பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அந்த மாற்றமே உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும் விதை. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்கு நெருங்க நெருங்க உங்களுக்குள் ஒரு உறுதி பிறக்கும். நான் என் வாழ்க்கையை நான் வழிநடத்த முடியும் என்ற உறுதி. அந்த உறுதியே உங்கள் நடை, உங்கள் பேச்சு, உங்கள் முடிவுகள் எல்லாவற்றிலும் வெளிப்படும். அதை பார்த்து சிலர் அமைதியாக இருப்பார்கள், சிலர் பொறாமைப்படுவார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் பாதையை விட்டு விலக மாட்டீர்கள். ஏனெனில் இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை உங்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.